Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா உன்னை என் கண் பார்வையிலேயே வைத்துள்ளேன். என்னிடத்தில் எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமையும் வைத்துக்கொள். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தாயாமையானது தனது இளம் குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தன் அன்பு பார்வையில் பேணி வளர்ப்பது போன்றுதான் நான் தன் அன்பு பார்வையில் பேணி வளர்ப்பது போன்றுதான் நானும் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் என் கண்ணோட்டத்திலேயே இருப்பாய். என் கண் பார்வையின் எல்லைக்குள் தான் இருப்பாய். நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என் பிள்ளை எப்பொழுதும் தவறான செயல்களை செய்ய மாட்டாய். உன் மனதை நான் அறிவேன். கண்மணி, வளர்ந்து விட்டாய் தவிர இன்னும் என் பிள்ளை குழந்தை மனம் கொண்டவர்தான். நடக்குழந்தை தத்தி தத்தி நடப்பது போலத்தான் நீயும் உன் வாழ்வில் பயந்து பயந்து அடியெடுத்து வைக்கிறாய். உன்னில் தவறு இல்லை கண்மணி. நீ அத்தனை இன்னல்களை உன் வாழ்க்கையில் சந்தித்துள்ளாய். நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. முழுமையாக கேள். நீ தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கும் ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. தங்கமே, நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் பல முறை கூறியுள்ளேன். ஆனால் நீயோ அம்மா என் சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய். சந்தோஷம் என்பது பொருட்கள் இல்லை, உன் உள்ளத்தின் உணர்வுகள். அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கிறது. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் அப்பத்தான் நீ மேலே உயரப்போகிறாய் என்று நினைத்துக்கொள். உன் காத்திருப்பின் பலன் நிச்சயம் உன் கைகளுக்கு கிட்டும். உனக்கு துன்பம் வரும்போதெல்லாம் என் பெயரை உச்சரித்து வா. உனக்கு நன்மை உண்டாகுவது உறுதி. உனக்கு கண்ணாக மட்டுமே ஜீவன் இருக்கிறது. அதில் ஒளியாக நானே இருக்கிறேன். படைத்தவளை தவிர நீ யாருக்கும் அஞ்சி வாழாதி, யாரையும் அண்டியும் வாழாதி. பிறகு உனக்கான மதிப்பு கிடைக்காமலேயே போய்விடும். எண்ணங்கள் அழகாக மாறும்போது வாழ்க்கையும் அழகாக மாறிவிடுகிறது. உனக்கு யார் தீமை செய்தாலும் அவர்களுக்குரிய பதிலடியை திருப்பிக் கொடுப்பேன். என்னை வாழ வைப்பாய் என்று என்னையே நம்பியிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். பிள்ளையே, உனக்கு வேண்டியதை நான் கொடுப்பேன். உன்னை ஆசிர்வதித்து நல்லதொரு பாதையில் கொண்டு செல்வேன். உன் கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வாய். என்னை நம்பு, நான் இருக்கிறேன். உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நேற்று, இன்று, என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபரா சக்தி.